இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ராமநாதபுரம் சிக்கன் உப்பு கறி. 3/4 கிலோ கறி எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சட்டி வச்சு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதில் போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் வதங்கவும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், அதுக்கடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சது ஒன்று ரெண்டாக தட்டி வச்சதை போட்டு அதையும் போட்டு வதக்குங்க. வதங்கிச்சு. இப்போ சிக்கனை கழுவி வச்ச சிக்கனை போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கோம், அப்போ தான் வீசாது. கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வேகட்டும். தண்ணி ஊற்றாதீங்க, அதில் உள்ள தண்ணியே வரும். அதிலே எண்ணெயிலேயே சொட்டில் கிண்டணும். சீரகம் கொஞ்சம் கசக்கி போட்டாலும் சரி, தட்டி போட்டாலும் சரி, போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு வருது. கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க.
இதுதான் ராமநாதபுரம் சிக்கன் உப்பு கறி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.